Vyomika Singh இவங்களை நீங்க இன்னைக்கு இந்திய ராணுவம் தரப்புல இருந்து நடத்தப்பட்ட பிரஸ் மீட்ல பார்த்துருக்கலாம். அவ்வளோ அழகா ஒவ்வொரு விஷயத்தையும் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னாங்க. யார் இவங்க, இவங்களுடைய பின்னணி என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுவீங்க இல்லையா? இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாம். நம்ம இந்தியாவை சேர்ந்த முப்படைகள் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாத நிலைகளை குறிவைத்து நள்ளிரவில் ஒரு தாக்குதலை நடத்தியிருந்தாங்க. நம்ம இந்தியாவின் ஜம்மு காஷ்மீர் பகுதியில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் operation sindoor அப்படிங்கிற பேர்ல இந்த ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறாங்க. இப்போ அது குறித்து இன்னைக்கு ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடந்தது. அந்த செய்தியாளர் சந்திப்புல வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரியோடு சேர்ந்து 2 பெண்கள் செய்தியாளர் சந்திப்புல கலந்துக்கிட்டாங்க. யார் அந்த 2 பெண்கள்? ஒருத்தவங்க இந்தியன் ஆர்மியை சேர்ந்த Colonel Sofiya qureshi, இன்னொருத்தவங்களோட பேர் வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸை சேர்ந்தவங்க Vyomika Singh. Vyomika சிங்கை பொறுத்த வரைக்கும் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல விங் கமாண்டரா இருக்காங்க. அவங்க இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க. இன்ஜினியரிங் படிச்சுட்டு என்சிசின்னு சொல்லுவோம் இல்லையா, நேஷனல் கேடட் காப்ஸ், அதுல அவங்க வந்து முதல்ல அவங்களுடைய ஆர்வம் காரணமாக அங்க சேர்ந்து அப்போல இருந்தே அவங்களுக்கு வந்து இந்தியன் ஆர்மிலேயோ இல்லை இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்லேயோ ஒரு நல்ல நிலைக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்திருக்கிறது. அதனுடைய தொடக்கமா என்சிசி அவங்களுக்கு அமைந்திருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய டஃபஸ்ட் டெரைன்ஸ்ல, ரொம்ப கடுமையான வான்வெளிகள்ல இவங்க ஹெலிகாப்டரை இயக்கியிருக்காங்க. சட்டாக் சீட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியன் ஏர்ஃபோர்ஸினுடைய இந்த 2 ஹெலிகாப்டர்களை இயக்கிய அனுபவம் அவங்களுக்கு ஏற்கனவே இருக்கு. 2019 அவங்க இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல ஹெலிகாப்டர் பைலட்டா பணியாற்றிய தொடங்கினாங்க. இந்தியாவில் நடத்தப்பட்ட மிகப்பெரிய மேஜர் மிஷன்ஸ்ல எல்லாமே அவங்களோட ரோல் இருந்திருக்கு. அருணாச்சல பிரதேஷ்ல 2019 நடத்தப்பட்ட ஒரு மிஷன்ல ரொம்ப டிஃபிகல்ட்டான வெதர் கண்டிஷன்ஸ்ல, ரொம்ப கடுமையான வெதர் கண்டிஷன்ஸ், ஹெலிகாப்டரை பத்தி நமக்கு தெரியும். அதுல வந்து ரொம்ப மாலை நேரங்கள்லையோ அல்லது மழை வரக்கூடிய சூழல், ஒரு கடுமையான வானிலை இருக்கும்போது ஹெலிகாப்டரை இயக்க மாட்டாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஒரு ரெஸ்கியூ ஆப்ரேஷனை நடத்த வேண்டிய ஒரு சூழல், அதுவும் ஹை ஆல்டிடியூட்ல இந்த ரெஸ்கியூ ஆப்ரேஷன் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அதை மிக சிறப்பாக கையாண்டது இவருடைய கெரியர்ல ரொம்ப முக்கியமான ஒரு சாதனையா பார்க்கப்படுது. அதற்கு அடுத்தபடியாக அவங்களுக்கு இந்த பள்ளி காலத்திலிருந்தே பறக்கணுன்ற ஆசை இருந்திருக்கு. பறக்கணும் அப்படின்னா ஒரு விமானி ஆகணும், இல்லைன்னா ஹெலிகாப்டர் இயக்கணும் அப்படிங்கிற ஒரு கனவுகளோட தான் பள்ளி நாட்கள்ல இருந்தே இருந்திருக்காங்க. இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய பேர் இருக்கு இல்லையா, Vyomika Singh. அதுல வியோமிகா அப்படின்னா டாட்டர் ஆஃப் ஸ்கை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வானத்தினுடைய மகள் அப்படின்னு. அவங்களுடைய பெற்றோர்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சுதா எப்படின்னு தெரியல. அவங்க என்ன ஒரு கனவோட பேர் வச்சாங்களோ அதே துறையில அவங்க சாதிப்பதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் அவங்களுக்கு இருந்திருக்கிறது. இதுக்கு முன்னாடி அவங்களுடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் யாரும் ஆர்மிலேயோ இல்லை ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்லயோ இருந்ததே கிடையாது. அவங்க குடும்பத்திலிருந்து முதல் முறையாக ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவங்க பெற்றோர்கள் பாருங்க என்கரேஜ் பண்ணி அவங்கள இந்தியாவினுடைய ஏர்ஃபோர்ஸ்ல சேர்த்து விட்டுருக்கிறாங்க. 2000-னுடைய தொடக்கத்திலேயே வந்து அவங்க இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்குள்ள வந்திருந்தாலும், நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, 2019 தான் அவங்களுக்கு வந்து பெர்மனன்ட் கமிஷன் சொல்றாங்க. அதாவது நிரந்தரமா ஒரு ஹெலிகாப்டர் இயக்கக்கூடிய விமானியாக இல்ல பைலட்டாக பறப்பதற்கான அந்த பெர்மிஷன் அப்படிங்கிறது அவங்களுக்கு 2019 தான் கிடைச்சிருக்கு. இப்போது வரைக்கும் அவங்க 2500 ஃப்ளையிங் ஹவர்ஸ், 2500 மணி நேரம் வான்வெளியில் பறந்திருக்கிறாங்க. ஹெலிகாப்டர் மூலமாகவோ அல்லது போர் விமானங்கள் மூலமாகவோ 2500 மணி நேரம் அவங்க இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல வான்வெளியில் பறந்திருக்கக்கூடிய ஒரு சாதனையும் அவங்க கைவசம் இருக்கிறது. இந்தியாவில் வந்து ஹெலிகாப்டர் பயன்படுத்தக்கூடிய நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து பல இடங்கள்ல ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸ்க்கோ இல்லை மிலிட்ரி ஆப்ரேஷன்ஸ்க்கோ போவாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது ஜம்மு அண்ட் காஷ்மீர் அப்படிங்கிறது ரொம்ப டஃப்பான ஒரு பகுதின்னு சொல்றாங்க வான்வெளியில் பறப்பதற்கு. அப்படிப்பட்ட இடங்கள்லையும் இவங்க ஹெலிகாப்டர்ல பறந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நார்த் ஈஸ்ட்ல வந்து நிறைய ரிமோட் ஏரியாஸ்ல அங்கெல்லாம் ரொம்ப மோசமான வான்வெளி பகுதிகளாக இருக்கும். அந்த இடங்கள்லையும் இவங்க பறந்திருக்கக்கூடிய அனுபவமும் இவங்களுக்கு இருந்திருக்கிறது. 2020லையும் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமான வெதர் கண்டிஷன்ஸ்ல ஒரு ரெஸ்கியூ ஆப்ரேஷனும் பண்ணியிருக்காங்க. இப்படி இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல அவங்க ஜாயின் பண்ணதுல இருந்து இப்போது வரைக்கும் அவங்க இந்திய நாட்டிற்கும் இந்திய நாட்டின் மக்களுடைய பாதுகாப்புக்கும் அவங்களோட சைட்ல இருந்து நிறைய விஷயங்களை வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை வந்து மிக சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. அதனை தொடர்ந்து தான் இன்னைக்கு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்பு நிலைகள் மீது நம்ம இந்திய ராணுவம் நடத்திய இந்த operation sindoor அப்படிங்கிற பேரில் நடத்திய தாக்குதல் தொடர்பாக ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தும் போது அந்த செய்தியாளர் சந்திப்புகளை வெளியுறவுத்துறை செயலாளரோடு சேர்ந்து 2 பெண்கள் நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுல ஒருத்தராகத்தான் இந்தியன் ஏர்ஃபோர்ஸை சேர்ந்த vyomika singh இருந்திருக்கிறாங்க. இன்னொருத்தவங்க இந்தியன் ஆர்மியை சேர்ந்த Colonel Sofiya qureshi. அவங்களுடைய பின்னணி என்ன, அவங்க யார் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். குஜராத் மாநிலத்தை சேர்ந்த சோஃபியா குரேஷி பயோகெமிஸ்ட்ரியில போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சிருக்காங்க. நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் ட்ரைனிங் அகாடமியில 1999 அவங்களுடைய ட்ரைனிங்கை முடிச்சுட்டு இந்தியன் ஆர்மியில பணிக்கு சேர்ந்திருக்கிறாங்க. இவங்களுடைய குடும்ப பின்னணியை பார்த்தோம் அப்படின்னா இவங்களுடைய தாத்தா ஏற்கனவே இந்தியன் ஆர்மியில இருந்திருக்கிறாங்க. இவங்களுடைய கணவரும் ராணுவ அதிகாரியாகத்தான் இருக்கிறார். அவங்க குடும்பமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் ஆர்மியில ஏதோ ஒரு வகையில பங்களிப்பை செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அந்த ஆர்வம் தான் இவங்களுக்குள்ளேயும் நாமளும் ராணுவத்துல போய் பணியாற்றணும், இந்திய நாட்டிற்கு சேவை புரியணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட அவங்களும் இந்தியன் ஆர்மியில ஜாயின் பண்ணியிருக்காங்க. இவங்க 1990லேயே இந்தியன் ஆர்மிக்குள்ள வந்திருக்கிறதா சொல்றாங்க. இவங்களுடைய முக்கியமான சாதனைகள், அவங்களுடைய கெரியர்ல ரொம்ப முக்கியமான விஷயங்களா பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா, 2006 ஐக்கிய நாடுகள் சபை, அதாவது யுனைடெட் நேஷன்ஸ் இருக்காங்களே, அவங்க வந்து ஒரு பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸை வந்து அனுப்பி வைக்கிறாங்க காங்கோ நாட்டிற்கு. அந்த பகுதியில வந்து அப்போ மிக கடுமையான ஒரு போர் சூழல், அப்பாவி மக்கள் வந்து கொல்லப்படுகிறார்கள் அப்படிங்கிற நிலை இருந்தப்ப பல நாடுகளை சேர்ந்த இராணுவத்தை ஐக்கிய நாடுகள் சபை வந்து அங்க அனுப்பி வைக்கிறாங்க. அங்க அமைதியான ஒரு சூழல் உருவாவதற்காக அங்க இருக்கிற யாராவது தீவிரவாதிகளோ அல்லது மக்கள் மீது யாரெல்லாம் தாக்குதல் நடத்துறாங்களோ அதெல்லாம் தடுத்து நிறுத்தி மக்களை பாதுகாப்பதற்காக ஐக்கிய நாடுகள் சபை அனுப்பிய அந்த டீம்ல வந்து இவங்க ரொம்ப முக்கியமான ஒரு அதிகாரியாக இருந்திருக்கிறாங்க. 2016 இவங்களுடைய இராணுவத்தில் இவங்களுடைய ஈடுபாடையும் இவங்களுடைய ரோலையும் பார்த்துட்டு அப்போது சதன் ஆர்மி கமாண்டரா இருந்த பிபின் ராவத், முப்படைகளினுடைய ராணுவ தளபதியா இருந்தார் இல்லையா, அவர் வந்து 2016 சதன் ஆர்மி கமாண்டரா இருந்தப்ப Sofiya Qureshi அவங்கள வந்து வெகுவாக பாராட்டி இருக்கிறார். அவங்களுடைய செயல்பாடுகள் ஒரு பெண் எந்த அளவுக்கு இராணுவத்தில் சிறப்பாக செயல்பட முடியும் என்பதற்கு முன்னுதாரணமாக இருக்கிறதுன்னு சொல்லி அவர் பாராட்டவும் செய்திருக்கிறார். இவங்களுடைய கெரியர்ல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, first women officer to lead Indian army training contingent. ஒரு பெண்ணாக இருந்து இந்திய இராணுவத்தினருடைய பயிற்சி முகாம்களை வழிநடத்தக்கூடிய ஒருவராக இருந்திருக்கிறார். இது வந்து முதன்முறை அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாமே ஆண்கள் தான் இருந்திருக்கிறாங்க. ஆண்கள் மட்டுமே இருந்து வந்த அந்த துறையில ஒரு முதல் பெண்ணாக ஒரு மிகப்பெரிய சாதனையை அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த சாதனையை அவங்க செய்தப்ப அவங்களுடைய வயது அப்படிங்கிறது 35. அந்த இளம் வயதிலேயே ஒரு முக்கியமான ரோலை அவங்க மிக சிறப்பாக செயலாற்றியது தான். இராணுவத்துறையில் இன்னைக்கு பல பெண்கள் இருந்தாலும் கூட இவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான செய்தியாளர் சந்திப்பில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பொதுமக்களுக்கும் ஊடகத்தினருக்கும் எடுத்து சொல்வதற்கான ஒரு வாய்ப்பை வந்து இந்திய அரசாங்கம் வழங்கியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன? பெண்கள் இராணுவத்தில் இந்த அளவுக்கு முக்கியமான ரோலுக்கு வந்திருப்பது இந்திய நாட்டிற்கு எந்த அளவுக்கு பெருமை சேர்க்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.